அன்பானவர்களுக்கு வணக்கம். இறைநிலை தியானம் இது தலைப்பு. பொதுவாக தியானம் என்பது உணர்நிலையை குறிப்பதாகும். எதை குறித்து தியானம் நடைபெறுகிறதோ அது சம்பந்தமாக உணரும் நிலையே தியானமாகும். இப்போது இங்கு நாம் கூற வருவது இறைநிலை தியானம். எனவே நமக்கு இறைமை என்றால் என்ன, அது எந்த நிலையில் எந்த வடிவத்தில் இருக்கிறது என நாம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்திருந்தால்தான் நாம் இந்த இறைநிலை தியானத்தை சிறந்த முறையில் தியானித்து இருக்க முடியும். இப்போது நாம் உணர்ந்த இறைமை என்பது வெப்பமயமான ஆதி தோன்றியான முழுமை இருப்பு ஆகும். இதைதான் நாம் கடவுளாக உணர்ந்து உணர்த்தி வருகிறோம். எனவே நம்முடைய இறைமை இறைநிலை என்பது வெப்பமயமான முழுமை இருப்பாகும். அது அருவ நிலையில், அதாவது உருவமற்ற தன்மையில் நம்மை சுற்றிலும் நமக்கு உள்ளும் புறமும் இருந்து இயங்குகிறது. அப்படியான அருவ சக்தியான முழுமை இருப்பான வெப்ப இறைமை அனைத்துமாக அனைத்து உருவமாக ஆகி இருக்கிறது. எனவே உருவமற்ற தன்மையில் எல்லா இடத்தும் நிறைந்து எல்லாவற்றுக்குள்ளும் நிறைந்து இருக்கும் நமது வெப்பமயமான இறைமை அனைத்துமாகி அனைத்து உருவங்களுக்கும் அடிப்படையாகி இருந்து இயங்கி வருகிறது என்பது நமக்கு தெரியும். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான வெப்பமயமான இறைமையை நாம் தியானத்தின் மூலம் அதனோடு இரண்டர கலந்து நமது இருப்பையும் அதன் இருப்பையும் இரண்டர கலந்து நம்முடைய மன ஓட்டத்தின் மூலம் அந்த உணர்நிலையை மையப்படுத்தி அந்த உணர்நிலையில் நீடித்திருப்பதே இறைநிலை தியானமாகும். அப்படி என்றால் நாம் இப்போது அந்த இறைநிலை தியானத்தை எப்படி துவங்க வேண்டும் என்றால், இப்போது நமக்கு இறைமை என்பது எது, அது எப்படி இருக்கிறது, அது எந்த தன்மையில் இருந்து இயங்குகிறது, எந்த வடிவத்தில் அது இருக்கிறது என நமக்கு தெரிந்திருப்பதால் நாம் இப்போது வெப்பமயமான இறைமை நிலையில் தியானித்து அந்த நிலையை தொடர்ந்து ஒரு சில கண நேரம் இருப்போமாக. இப்போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், இப்போது எமக்கு இறைமையை பற்றி தெரிந்திருக்கிறது, அது எந்த நிலை எந்த வடிவத்தில் இருந்து செயல்படுகிறது என தெரிந்திருக்கிறது. இப்போது என்னால் எவ்வளவு நேரமா வேண்டுமானாலும் இறைமை நிலையில் தியானித்திருக்க முடியும். ஏனென்றால் இன்னும் நீங்கள் இந்த இறைமை என்பது, வெப்பமயமான முழுமை என்பது இன்னும் விளங்காமல் இருக்கும்போது எம்மை உங்களால் பின்தொடர முடியுமே ஒழிய உடனே அந்த நிலையை நீங்கள் அடைந்துவிட முடியாது. எனவே இப்போது நாம் கூறும் விளக்கங்களின் மூலம் ஓரளவிற்கு நீங்கள் எம்மை எளிமையாக பின்தொடரலாம். இப்போது நாம் ஆரம்பிக்கலாம். எப்போதும் தியான நிலையில் எல்லாரும் பத்மாசனம் இட்டு அமர்ந்து உட்கார்வார்கள். இயல்பாக உங்களுக்கு எது வசதியோ அந்த வசதியில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். மெல்ல கண்களை மட்டும் மூடிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் பார்வை அடிக்கடி கவனத்தை திசை திருப்பும். அதனால் மெல்ல கண்களை மூடிக்கொள்ளுங்கள். கவனத்தை நம் உடல் உள்ளுக்குள்ளும் புறத்திலும் கவனிக்க தொடங்குங்கள். எளிமையாக நாம் வெப்ப நிலையை, மாற்றத்தை, முழுமை இருப்பை, கடவுளின் இருப்பு நிலையை நம்முடைய மூச்சுக்காற்றிலிருந்தே தொடங்கலாம். மெதுவாக மூச்சுக்காற்றை உள்ளிழுங்கள். உள்ளிழுத்து சிறிது நேரம் அங்கே இருப்பாக வைத்திருங்கள். இப்போது நாம் உள்ளிழுத்த மூச்சுக்காற்றில் இருக்கும் ஆக்சிஜன் எனும் உயிர் வலிமை, உயிர் வாயு நம்முடைய மரபியல் தன்மைக்கேற்ப நுரையீரல் அமைப்பில் வைத்து சிதைக்கப்படுகிறது. எங்கு எந்த ஒரு பொருள் சிதைந்தாலும் அங்கு வெப்பம் வெப்ப நிலையின் மூலமாக வெளிப்படும். இங்கும் அப்படித்தான் நடக்கிறது. நாம் உள்ளிழுத்து வைத்திருக்கும் இந்த மூச்சுக்காற்றில் உள்ள ஆக்சிஜன் அணு அது சிதைந்து வெப்பமயமாக மாறுகிறது. இந்த வெப்பம் வெப்பமயமாக வெப்ப நிலையாக மாறும்போது நம்முடைய உடலுக்குள் கடவுளின் செயல்பாடு, கடவுளின் உதவி, முழுமை கடவுளான வெப்ப கடவுள் வெப்ப நிலையாக, அதாவது ஆக்சிஜன் உயிர்காற்று அப்படின்னு சொல்வோமே, அந்த ஆக்சிஜன் அணு சிதைந்து அதிலிருந்து உள்ளிருப்பு சக்தியான வெப்ப சக்தி வெளிப்பட்டு இப்போது சூடு தன்மையாக வெப்பம் கரைந்து சிதைந்து வெப்ப சக்தியாக சூடு நிலைக்கு மாறுகிறது. இப்படி மாறும் காற்று இப்போது நாம் திரும்ப மீண்டும் உள்ளிருக்கும் காற்றினை வெளிப்படுத்தும் போது அது சூடு தன்மையுடன் வெளியேறுவதை நம்மால் உணர முடியும். நம்முடைய ஒவ்வொரு மூச்சு சுழற்சியிலும் கடவுள் முழுமையான இருப்பு, ஆதி தோன்றியான கடவுள், வெப்பமயமான கடவுள் நம்முடைய ஒவ்வொரு மூச்சு சுழற்சியிலும் வெளிப்பட்டு வெளிப்பட்டு நம் உடலை இயங்க வைக்கிறது என்பது நமக்கு முதலில் தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்தாக்க வேண்டும். இதுதான் நம்முடைய இறைநிலை பயிற்சியின் துவக்க உணர்நிலையாகும்.